அனைவருக்கும் காலை வணக்கம்.
மாணவர்கள் அமைதியாக இருக்கவும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் ஆர் வந்தனா. நான் பேச போகிற தலைப்பு பழக்கவழக்கம். ஹலோ அப்பா, நான் தமிழ்நாட்டுக்கு போக போகிறேன். ஏ, அந்த ஊரில் எதுவும் இல்லைடா. நீ என்னடா இந்த மாதிரி அந்த ஊருக்குலாம் போகிற சொல்கிறேன்? அப்பா, நான் எல்லா ஊருக்கும் போய் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அங்கே இருக்க தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன். டேய் மகனே, அங்கே ஒன்றுமே இல்லைடா. பரவாயில்லப்பா, நான் போகிறேன்ப்பா. காலை ரயில்வே ஸ்டேஷன். இல்லை, நாளே தனியாக நின்னுங்கிற, ஒன்றுமே தெரியாதாலே. ஹேன மேன், ஹேன வந்து டச் பண்ணுற? டேய், நீ தான்டா பேந்த பேந்த மூச்சு நிற்கிற. என்ன வந்து சொல்றியடா? நான் வழி எதுனா தெரியலையா? ஹலோ மேன், நீ ஹேந்த ஒன்றே தெரில, நான் ஹேண்டான்னு வந்து பேசுகிறேன். டேய், சொல்கிற வழி தெரியலையாடா உனக்கு? ஆமாம் மேன், எங்கே போகணுன்னு தெரில. இல்லை, வாழை நைட்டு மரம் எங்கே போனோம் போகல. ஹே மேன், நான் தமிழ்நாட்டுக்கு போகணும். அப்படியாடா அப்படியாடா, நானே தமிழ்நாட்டில் இருந்தாண்டா வந்துடுறேன். வாடா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். ட்ரெயின் வருகின்றது. வாடா இலை வா வாழை ஏறல, நான் இட்டு போகிறேன் தமிழ்நாட்டுக்கு. இல்லை, நீ எங்கடா போனோம்? ஹே மேன், நான் தமிழ்நாட்டில் இருக்க தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகணும். அப்படியா? டேய் இல்லை, என் வீடே அங்கே தான்டா இருக்குது. வாடா, நான் இட்டு போகிறேன்.
வாடா, நம்ம பேர் நந்தே போகலாம். ஹே மேன், ஹே, இது ஒரு பெரிய தஞ்சை கோயில், அழகா இருக்கே. எவ்வளோ பெரிய பாறை மேலே அப்படி எடுத்து போய் அது மேலே வச்சாங்கன்னே தெரியலையே. டேய், அதுதான்டா தமிழர்களே பாரம்பரியமான எல்லா விஷயமும் இருக்குடா. இப்போதான்டா நீ வந்திருக்க. ஹே மேன், இது எப்படி செஞ்சாங்க? இது மிஷினில் செஞ்சாங்களா இந்த சிலையை, இல்லைன்னா அச்சு உருக்குனாங்களா? டேய், அச்சு உருக்கல, எதுவும் பண்ணல. பார்த்து பார்த்து தமிழர்களே பொறுமையாக செதுக்கி ரெண்டு மூணு ஒரு சிற்பங்களை சேர்க்க ரொம்ப வருஷங்கள் ஆகிவிட்டது. ஹே, அப்படியா மேன்? எங்கள் ஊரெல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்க. நாங்கள் போய் மிஷினில் தான் மேன் பண்ணுவேன். ஏய் வாடா, எல்லாத்தையும் பார்த்துட்டாடா. இல்லை, நீ எல்லாத்தையும் பார்த்துட்டேல? ஆ, பார்த்துட்டேன். வாடா சாப்பிடலாம். ஹலே நாளே இந்த சாப்பாடா? இந்த சாப்பாடுலாம் என்னால் சாப்பிட முடியாது. ஹே ஹலே, இது சாப்பிட்டு பாருலே, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கஞ்சியும் கூழ ஒரு நாள் குடிச்சு பாருலே. ஹே மேன், இதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது மேன். வேற எதுனா போய் பீட்சா, பர்கர் அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க மேன். டேய், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இங்கே இல்லை இல்லை. முதல்ல இதை சாப்பிட்டு பார்த்து நீ பேசு. சாப்பிட்றாங்க. ஹே மேன், இது எப்படி செஞ்சீங்க? ஒரு டேஸ்ட்டுக்கு செம்மையாக இருக்கு. இது பேர் என்ன? ஹே மேன், ஹே மேன், இது எப்படி செஞ்சீங்கன்னு எனக்கே தெரியல. டேய் டேய், இது கூடவாடா தெரியாது? இல்லை, இது ஊறுகாலே ஊறுகா. ஹே மேன், எப்படி செஞ்சீங்களா? எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. டேய், அதுதான்டா எங்கள் பாரம்பரியமான சாப்பாடு எல்லாமே. நீ இப்போ தான் வந்திருக்க, நான் இன்னும் காட்டுக்கெல்லாம் இட்டு வரேன் வாழே. இப்போ காட்டுக்கு போயிருக்காங்க. ஓ ஹே மேன், ஹே மேன், இங்கே எத்தனை கிலோமீட்டர்? இல்லை, ஒரு மைல் தூரம் இல்லை, அவ்வளோ அங்கே போனோம். ஹே மேன், எனக்கு கால் வலிக்குது, நீ வேணா நடந்து போ. டேய், இதுக்கே இப்படி உக்காந்துட்டியே, இன்னும் 2 மைல் தூரம் இருக்குல்ல. ஹே மேன், அந்த குதிரையில் போகலாமா? ஆ, போகலாம். ஆ இல்லை, போகலே, வாழே. நம்ம ஊர் தான் எல்லாம், நம்ம மக்கள் தான் எல்லாம். வாழே போகலாம். குதிரையில் போகும்போது.
ஹலே, எப்படி கத்துது? இது என்ன மேன்? டேய், இது தெரியாதாடா? இது எங்க குதிரைடா, குதிரை. உங்க நாட்டில் எப்படிடா இருக்கும்? ஹே மேன், இதுவா குதிரை? எங்க நாட்டில் கத்தே கத்தாது, சும்மா ஓடும் ஓடியாரும் வந்து நிற்கும் மேன். ஹே மேன், அது என்ன கலர் கலராக இருக்கு? டேய், அது எங்களுடைய நேஷ்னல் பீகாக்டா. பீகாக் நிறைய தெரியுமாடா? மயில்டா, தெரியாதாடா? உங்க பாஷையில் நீங்கள் பீகாக் சொல்லுவீங்க, நாங்கள் எங்கள் பாஷையில் குயில் மயிலுன்னு சொல்லுவோம். ஹே மேன், இது அவ்வளோ அழகாக இருக்கு. அதுதான்டா எங்களுடைய நேஷ்னல் இது பறவை. அது மயில். மயில்.
ஏய்.
மயிலுக்கு கண்கள் அழகு, பச்சை கிளிக்கு மூக்கு அழகு. இதுதான்டா எங்களுடைய பாரம்பரியமே. பாருடா, அது என்ன மேன் பச்சை கலர்ல இருக்கு? அதுதான்டா பச்சை கிளி. ஹே மேன், ஹே மேன், அது பாருங்களா, அது பாருங்களா, அது என்ன காக்கா மாதிரியே இருக்கு. டேய், அது தெரியாதடா, குயில்டா அது.